அனைவருக்கும் வணக்கம்ங்க. 15/9/2023 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற தெளிவான விளக்கங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகளை மாற்றிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அப்போது நேரில் போய் பார்த்து இருக்கிற கன்றுகளில் உங்களுக்கு பிடிச்ச கன்று எதுவோ அதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான 11 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலைங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது 11 மாதம், பிள்ளை காளை கன்றுங்க. நெத்தியில் மட்டும் பிள்ளை இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல சுறுசுறுப்புங்க. நல்ல படபடப்பான காளை கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் போய் பார்த்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதில் பிடிச்ச மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் ஒரு பதிவு, மாலை ஒரு பதிவு, இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண், பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தனித்தனியான விளக்கம் எல்லாமே தெளிவாக குறிப்பிடுறோம். முழு தொகை வாங்குறது இல்லைங்க. குடல் புழு நீக்கத்துக்கு மாத்திரை கொடுத்துருக்குறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கீரை எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகையில் 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்து அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பு எடுத்துக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேட்டுட்டு பிடிச்ச எந்த மாடு கன்றுக்கு வேணாலும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. 11 மாதங்களான சுழி சுத்தமான தெளிவான காங்கேயம் காளை கன்றுங்க. நெத்தியில் மட்டும் பிள்ளை இருக்கும். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க வண்டி உழவு பழக்கம் இருக்கக்கூடிய தெளிவான வண்டி எருதுகள்ங்க. ரெண்டுமே பல்லு கடைமுளைப்புங்க. ரெண்டுமே நல்ல பெருவெட்டான எருதுகள்ங்க. வண்டி பழக்கம் இருக்குதுங்க, உழவு பழக்கம் இருக்குதுங்க. உங்களுக்கு மணல் வண்டி தேவை, இந்த மாதிரி தேவைகள் இருந்தாலும் இந்த மாதிரியான எருதுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இன்றைய சூழலில் இந்த மாதிரியான வண்டி எருதுகளை வாங்கி தங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு ஓட்டுறவங்களுடைய எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்குதுங்க. ஆனால் இன்னமும் அதன் மீது ஆர்வம் இருக்கிறவங்க, சிறு குறு விவசாயிகள், மணல் வண்டி ஓட்டுறவங்க, அவங்களுடைய தேவைக்காக நம்மளும் முடிந்த வரைக்கும் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கேருந்து நல்ல காளைகள் இருந்ததுன்னா இது வந்து அடிமாடுகளாக போகாமல் தவிர்த்து இன்னும் கொஞ்ச நாள் அதனுடைய ஆயிலை வந்து நீட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதிவுகளை நாமளும் கொண்டு வர்றோங்க. ஏன்னா நமக்காக உழைக்கக்கூடிய அதீதமான ஒரு இனம்தான் நாட்டு மாட்டு இனம்ங்க. இதனுடைய விற்பனை விலை 1,25,000 ரூபாய்ங்க. ரெண்டுமே 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. ரெண்டுமே நல்ல பெருவெட்டான எருதுகள். ரெண்டு குணத்தில் தங்கம்ங்க. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மணல் வண்டிக்கு தேவையோ இல்லை மற்ற வண்டி உழவு பழக்கத்துக்கு தேவையோ எதுக்கு வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். ஜோடியோட விலை 1,25,000 ரூபாய்ங்க. இன்னும் காங்கேய மாடுகள் அழியாமல் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பகுதிகளில் அவங்களுடைய தேவைக்கேற்ப நாட்டு மாடுகளை பராமரிக்கிறாங்க. அவங்க ஊர் நாட்டு மாடுகளையும் வச்சுருக்கிறாங்க. பொதுவாக காங்கேயம்ங்கிறது அதனுடைய கம்பீரத்துக்கும் அதனுடைய அழகுக்கும் அதனுடைய வேலைப்பாட்டுக்கும் அதனுடைய பால் திறனுக்கும் இது மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக எல்லாருனாலும் விரும்பப்படுதுங்க. வண்டி எருதுகள் முதல்லாம் வீடு வீட்டுக்கு இருந்ததுங்க. ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஊருக்குள்ளே 100 ஜோடி எருது இருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து 10 ஊருக்கு 2 ஜோடி எருது கூட இல்லைங்க. கூலிக்காக ஓட்டுறவங்க ஏதாவது அந்தந்த ஊரில் விருப்பப்பட்டு ஒரு ஜோடி 2 ஜோடி வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதானுங்க. அதுவும் வந்து கரும்பு போட்டிருக்கிற விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு காட்டுக்குள்ளே வந்து களை எடுக்கிறதுக்கு, அதே மாதிரி சிறு குறு விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாம் பண்ணுறதுக்கு மாட்டுழவை பயன்படுத்துகிறாங்க. மாட்டுழவு மரக்கலப்பையில் போட்டு நம்ம ஓட்டும்போது உழவு வந்து ரொம்ப ஆழமாக வருங்க. அதே சமயம் நெருக்கமாக வருங்க. மண் வந்து இறுகாதுங்க. மண் நல்லா பொதுவெதுப்பு கிடைக்கும். நம்ம என்ன வெள்ளாமை வைக்கிறோமோ விளைச்சல் வந்து நல்லா இருக்குங்க. அதுக்காகத்தான் மாட்டுழவு எல்லாருமே விரும்புகிறாங்க. ரெண்டு நல்ல தரமான எருதுகள்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. அடுத்தது மூன்றாவது பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 8 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு கிடாரி கன்றுங்க. வீடியோக்காக தனிச்சு கட்டியிருக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்ல தெளிவான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயது 8 மாதங்கள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தெளிவான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. வயது 8 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நேர்கொம்பில் தெளிவான ஒரு மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல சேட்டையான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 to 11 மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல படபடப்பான கன்றுங்க, நல்ல சுறுசுறுப்புங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை அளவான தாடைங்க. ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு, எருதாட்டத்துக்கு இதுக்கெல்லாம் ஏற்ற தெளிவான டாப் கிளாஸான மயில காளைக்கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. வயது 10 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விலை 24,000 ரூபாய். நல்ல படபடப்பான காங்கேயம் காளைக்கன்று வேணும். அவிழ்த்து பிடிச்சா ஒற்றை கயிற்றுல பிடிக்க முடியாத கன்றுங்க. உங்கள் தேவை என்னவோ அதுக்கேற்றவாறு நீங்கள் வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். மஞ்சு விரட்டுக்கு வாங்குறீங்க, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு வாங்குறீங்க, இல்லை எருதாட்டத்துக்கு வாங்குறீங்கன்னா அதுக்கேற்றவாறு தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. வயது 10 to 11 மாதம், விலை 24,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, 9 மாதம் சினைங்க. ஒரு 25 நாள் அவங்க கன்று போட. நல்ல குணவனத்தில் காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நல்ல பயிர்கொம்பு, சுழி சுத்தம், தலைச்சனுங்க. 4 பல்லு, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. அதிகபட்சம் 25 நாளில் கன்று போடுங்க. மடி நல்ல படர் மடியாக விடுதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. குணத்தில் தங்கமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. பல்லு 4, சினை 9 மாதம், ஈத்து முதல் ஈத்து, காங்கேயம் மயிலை மாடு. விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் இருக்குதுங்க. குணத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி நீ வர்றதுக்கு தெளிவான கன்று, தெளிவான மாடுங்க. மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்கப்படுங்க. ஏன்னா தலையீத்து மாடுகளுக்கு யாருமே உத்தரவாதம் கொடுக்கறது இல்லைங்க. காம்பில் பால் வரும் வராதுங்கிறது. நம்ம தலையீத்துக்கும் காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகையிலேயே அனுப்பி கொடுக்குறோம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகை மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி அனுப்புகிறோம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 3வது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு, குணவனமான மாடு, 3ஆம் ஈத்து மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கை மாடு வேணும், 3ஆம் ஈத்து மாடு, கறவைக்கு கால் அணைக்காத மாடு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் குணவனத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க.
பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. 10 நாளில் கன்று ஈனீரும். காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு தெளிவாக கண்ணுக்கு விட முடியுங்க. விலை 56,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.